உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனையோ, கடன் தடையோ, குடும்ப பிரச்சனையோ தேய்ந்து காணாமல் போக வேண்டுமா? தேய்பிறை அஷ்டமி அன்று ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யுங்கள். வரும் சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எளிய வழிமுறையில எப்படி பைரவரின் ஆசையை பெற்று உங்க குடும்ப கஷ்டத்தை தேய்ந்து காணாமல் போகணும்னு சொல்றேன். மிக முக்கியமாக வேலையில் இருக்கவங்க பிரச்சனை, தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்துடன் முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. வரும் சனிக்கிழமை ஆடி மாத கடைசி நாள், அதோடு இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. நீங்கள் பண்ண வேண்டிய எளிய வழிபாட்டை சொல்கிறேன். உங்கள் வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனேயே எட்டு அகல் விளக்கை போட்டு அஷ்ட பைரவர்களோட ஆசையே கிடைக்கணும்னு வேண்டும். ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், பெண்கள் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். காலையிலேயே எட்டு அகல் விளக்கை ஏற்றி எட்டு திரி போட்டு அஷ்ட பைரவர்களும் வீட்டுக்கு வரணும், அஷ்ட லட்சுமியின் ஆசைகள் கிடைக்கணும்னு எட்டு தீபம் போட்டு அதற்கு முன்னாடி நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் அன்றைக்கு நாய்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உணவு போடுங்க. ஒரு பிஸ்கட், ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் கையில் வச்சுக்கோங்க, வண்டியில் வச்சுக்கோங்க, பார்க்குற இடத்துல ரெண்டு ரெண்டு பிஸ்கட்டை போடுங்க. அப்புறம் சரியாக அன்னையோட சக்தி மிக்க ராகு காலம் சனிக்கிழமை சரியாக ராகு காலம் காலை ஒம்பது மணிலேருந்து பத்து முப்பதுக்குள்ளே வருது. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு முன்னாடி எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி எலுமிச்சை மலம் தீபம், தேங்காயை உடைச்சு தேங்காய் தீபம், பூசணிக்காயை உடைச்சு அதுக்குள்ள சிவப்பு துணியில இருபத்தேழு மிளகு வச்சு தீபம், இந்த மூன்று தீபத்தையும் போட்டுட்டு ஏதோ ஒரு பிரசாதம் பெஸ்ட்டு செவ்வரளி பூவை வைக்கணும், செவ்வாழை பழம் வைக்கணும், ஆம்லா வைக்கலாம். வச்சு பைரவருக்கு முன்னாடி எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா சுத்திட்டு அங்கே வச்சுக்கிட்டு ஓம் பம் பைரவாய நம, ஓம் பம் பைரவாய நம. இது காசியில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கு ஒவ்வொரு நாளும் இரவு சொல்லக்கூடிய சக்தி மிக்க மந்திரம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறையும், காலகாலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் இந்த மந்திரத்தை பதினோரு முறையும் சொல்லிட்டு, தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை நான் டெலகிராம் குரூப்ல அனுப்பி விடுறேன், அதை முழுசா படிங்க. பைரவருக்கு விளக்க போட்டு சொர்ணாகர்ஷண பைரவரோட அஷ்டகத்தை படிச்சீங்கன்னாவே மனதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை தேஞ்சு காணாமல் போகும். இந்த வழிபாடுகள் செஞ்சுட்டு ரோட்ல வரக்கூடிய நாய்க்கு உணவு போடுங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க ஏலக்காய் மாலை போடுங்க. வேலை முன்னேற்றம் வரணும்னு நினைக்கிறவங்க அன்றைய தினத்துல தயிர் சாதத்தை ஒரு பத்து பேர்த்துக்கு செஞ்சு கொண்டு போய் அன்னதானம் கொடுத்து பாருங்க. அரசியல் துறையில வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க அன்றைய தினத்துல எலுமிச்சம்பழம் சாதமும் உப்பு போடாத உளுந்து வடை இந்த ரெண்டையும் அன்னதானம் பைரவருக்கு படைச்சிட்டு அன்னதானம் தந்து பாருங்க. வர எலெக்ஷன்ல உங்களுக்கு சீட்டு கிடைச்சிச்சுங்க, எனக்கு ஒரு நல்ல பொ பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னு எங்கிட்ட தேடி வந்து சொல்லுவீங்க. பயன்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். இந்த ஆண்டோட அபரீதமான சக்தி மிக்க ஒரு தேய்பிறை அஷ்டமி ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தியோட வருது. கிருஷ்ணரும் அந்த நாள்ல தான் பிறந்திருக்கிறாரு. ஸோ இந்த நாள்ல நம்ம அனைவருமே சேர்ந்து பைரவரை வழிபட்டு வளம் பெற்று கொண்டாடுங்கள் என்று அனைவருக்குமாக இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? பைரவான கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நான் சனிக்கிழமை நான் சென்னையில இருப்பேன். சென்னையில என்னை சந்திக்கலாம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை வியாபாரிகளுக்கு வியாபார கடனை சரி செஞ்சு, வியாபார பிரச்சனை சரி செஞ்சு, நிறைய வியாபாரம் கொண்டு வருவதற்கும் நிறைய வாடிக்கையாளரை கொண்டு வருவதற்கும் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கும் பல பல்வேறு விதமான யுக்திகளை நானே நேரடியாக சொல்லித்தர இருக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில இந்த பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி நடக்குது. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில வந்து என்ன சந்திங்க. வியாபாரத்தின் புது யுக்தியோடு இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாலு மாதத்துல இந்த ஆண்டுல அடைய வேண்டிய அத்தனை இலக்கையும் நீங்கள் அடைய முடியும். கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கோயம்புத்தூர்ல ஆனந்த ரகசியம் மூன்று நாள். உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு ஆனந்தத்தை பார்த்திருக்க மாட்டேங்க. அப்படி உச்சகட்டமான ஒரு ஆனந்தத்தை உருவாக்கி தருகிறேன். மூன்று நாள் பயிற்சி வகுப்புல வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா. அன்றைய நாள்ல உங்களால விளக்கு போட முடியலன்னா குபேர பீடத்துல உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க. உங்களுக்காக பூசணி விளக்கு போட்டு பைரவருக்கு வேண்டுதல் பண்ணி சிறப்பு பிரசாதத்தை உங்க வீட்டுக்கே அனுப்பி வைக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.